G S T, petrol விலை போன்றவை. இதனால் தாக்குண்ட பின்பும் பின்னலாடை துறை துறையின் வரவு நாற்பதினாயிரம் கோடி. அதாவது கொஞ்சம் மந்தமாயிடுச்சுங்கன்னு சொல்லும் போதே நாற்பதனாயிரம் கோடியில இருக்குன்னா உச்சகட்டம் எப்படி இருந்திருக்கும்? அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. சுதேச இயக்கம் என்று துவங்கிய போது நமக்கான ஆடைகளை நாமே தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன அந்த கருத்தை முழுவதுமாக உள்வாங்கிக் கொண்ட ஊர் திருப்பூர். தனக்கான தேவைகளை மட்டும் நிறைவேற்றிக் கொள்ளாமல் உலக தேவைகளுக்கு ஆடைகளை அனுப்பி வைக்கும் ஊர். தன்னை தானே உலக வரைபடத்தில் வரைந்து கொண்ட ஊர் திருப்பூர். இது உழைப்பால் உயர்ந்த நகரம், பன்முகம் கொண்ட நகரம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்பார்களே, அதற்கு உதாரணம் பார்க்க வேண்டும் என்றால் திருப்பூரில் பார்க்கலாம். இப்பொழுது இப்பொழுது கொஞ்சம் தொழில் மந்தமாக இருக்கிறது. G S T, petrol விலை போன்றவை. இதனால் தாக்குண்ட பின்பும் பின்னலாடை துறை துறையின் வரவு நாற்பதினாயிரம் கோடி. அதாவது கொஞ்சம் மந்தமாயிடுச்சுங்கன்னு சொல்லும் போதே நாற்பதனாயிரம் கோடியில இருக்குன்னா உச்சகட்டம் எப்படி இருந்திருக்கும்? அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சாதித்த திருப்பூரை கொஞ்சம் தாமதப்படுத்தி விட்டதுதான் சாதனை என்றால் அது இந்த பத்து வருடமாக நடந்திருக்கிறது. இந்த திருப்பூர் மாதிரி எழுபத்தைந்து தொழில் நகரங்களை உருவாக்குகிறேன் என்கிறார்கள் ஒன்றிய அமைச்சர். இந்த ஒரு நகரத்தையே சரியா கவனிச்சுக்க முடியல, நீங்க எங்க இருந்து எழுபத்தஞ்சு நகரம் பண்றது? தோழர் கே சுப்பராஜ் அவர்கள் இரண்டு தடவை எம்எல்ஏ, இரண்டு தடவை எம்பி. அவர் மக்களுக்காக போராடியவர். இன்று நேற்றல்ல, பத்தொன்பது வயது முதல் போராடி கொண்டே இருக்கிறார். இப்பொழுது அவருக்கு எழுபத்தாறு வயது. என்னுடைய அன்பே சிவன் படம் பார்த்திருப்பீர்கள்.
அதற்கு அந்த படத்தின் நாயகனுக்கு முன்மாதிரியாக அமைந்தது சுப்பராயன் போன்ற தோழர்கள் தான். அவர்களை முன்மாதிரியாக வைத்துத்தான் நான் நல்ல சிவம் என்ற அந்த பாத்திரத்தையே எழுதினேன். என்ன உங்களுக்கு பொது உடைமை சித்தாந்தத்தில் ஈர்ப்பு உண்டா என்றால் உண்டு, நிச்சயமாக உண்டு. அது என் பதினெட்டு வயதிலிருந்து உண்டு. அது ஏதோ அமெரிக்க மாயை ஒன்று கற்பித்து விட்டார்கள். அதாவது ஜனநாயகம் வேறு, கம்யூனிசம் வேறு என்பது. வேறு பாதையில் ஒரே குறிக்கோளை அணுகுபவர்கள் தானே தவிர மக்கள் நலன்தான் இரண்டுக்குமே முக்கியம். அதில் கொஞ்சம் அவர்கள் சித்தாந்தம் இடையூறாக இருக்கும். அந்த இடையூறு கூட இல்லாமல் மக்கள் நீதியே எங்கள் நீதி என்று சொல்வதுதான் மக்கள் நீதி மய்யம். தோழர் கே சுப்பராயன் அவர்கள் தான் செய்த பணிகளை மக்கள் பணி நூறு என்று ஒரு புத்தகமாக போட்டிருக்கிறார். அதில் கியூஆர் கோடும் இருக்கிறது. அதாவது சும்மா சொல்லணுங்கிறதுக்காக சொல்லல, நீங்கள் அதை ஆராய்ந்து பார்க்கலாம், நான் இவ்வளவு செய்திருக்கிறேன் என்று. செய்ததை சொல்லிக் கொண்டு வருபவரை நீங்கள் நம்பலாம். செய்யாத செய்யாததை சொல்லுவதும் செய்வதாய் பொய் சொல்லுவதும் நம்பக்கூடாது.